வணக்கம். வெகுளாமை அதிகாரத்தின் இரண்டாவது குறள். முன்ன பார்த்தோம், சொல்கிறவங்கிட்டையும் கேட்குறவங்கிட்டையும் நீ கோவப்படாத, கேட்கவே மாட்டேன்னு போவதில்லை தருதில்லை, அதுக்கிட்டையும் நீ கோவப்படாத, அதனால் எந்த பிரயோஜனமே இல்லை, உனக்கு மட்டும்தான் அது கெடுதல். ஏன்னா அந்த சினம் கொள்ளும்பொழுது நம்மளுடைய முகம், தசைகள் அத்தனையும் என்ன ஆகுதுன்னா உடல் இயக்கங்கள் அத்தனையுமே மாறுபட்ட கோணத்தில் செயல்பட தொடங்கும். அதனால தான் அந்த கோபத்தை நம்ம அடக்குன்னு சொல்கிறது. உடனே பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, முதல்ல தண்ணி குடி அப்படிம்பாங்க இல்லையா? ஏன்னா அந்த தண்ணீரானது நம்மை கொஞ்சம் அமைதிப்படுத்தும். அதனால தான் அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க, கோவப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளுவரும் இதை தான் சொல்கிறாரு. நம்ம யார் சொல்கிறதையாவது ஒன்றையாவது கேட்டுக்கணும் இல்லையா? இந்த குறளுக்கு நாம் பயணிக்கலாம். செல்லா இடத்து சினம் தீது, செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற. செல்லா இடத்து சினம் தீது, செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற. செல்லா இடத்து சினம் தீது. நம்மை விட வலியவர்கள், பலம் மிக்கவர்கள், பெரியவர்கள், நல்ல குணங்கள் இருக்கக்கூடியவங்க இல்லைன்னாக்கா நம்ம என்ன சொல் வலிமையாக இருப்போம், பலசாலி. அவங்ககிட்ட போய் கோபத்தை காட்ட முடியுமா? நம்மை விட பலசாலியாக இருப்பான், வலிமை உள்ளவனாக இருக்கின்றான். அவங்ககிட்ட போய் நான் கோவப்படுறான்னா அவன் நாலு சாத்து சாத்தி நம்மளை கீழே போட்டுருவான், நம்மளுக்கு தான் திரும்பி அடி விழும். இது நடைமுறையில் நம்ம நிறைய சாலையில் பார்க்கலாம் இல்லையா? செல்லா இடத்து சினம் தீது. நம்மை விட வலியவர்களிடத்தில், பலசாலிகளிடம் நம்முடைய கோபத்தை காட்டுதல் கெடுதல், நன்மை பயக்காது. அதே போல செல்லிடத்தும், நம்ம சொன்னால் கேட்டுக்குவாங்கிற இடத்துல கூட நாம் கோபப்படுவது என்பது எப்படி வலியவர்களிடத்தில் கோபப்பட்டால் தீயதோ அதை விட கொடுமையானதுன்னு சொல்கிறோம். ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறாரு? வலிமையானவர்கள் நம்மளை தாக்கிடுவாங்க. சரி, நம்மை விட எளியவன் தானே, இவங்கிட்ட போய் நம்ம சத்தம் போட்டால் என்ன ஆயிட போகுதுன்னாக்கா அந்த உறவுகள் நம்மை விட்டு விலகி சென்று விடும். இதுதான். ஆகையினால் நாம் என்ன செய்யணும்? பலசாலிகளிடமும் கோபப்படக்கூடாது, வலுவிழந்த பலவீனமானவர்களிடமும் கோபப்படாமல் இருக்க வேண்டும். ஏன்னா பலவீனமானவர்களிடம் நாம் கோபப்படும் பொழுது அதனால் விளைவிக்க விளைவிக்கும் தீமை மிக அதிகமாக இருக்கும் என்று இந்த குறள் நமக்கு எடுத்துரைக்கிறது.
வாழ்வில் ஏதாவது ஒன்றை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்றால் அது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. எது தேவையோ அதை நாம் கடைபிடித்து பயனடையலாம். நன்றி. நாளை அடுத்த குறளில் நாம் சந்திக்கலாம்.